நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கண்களில் கருப்பு ரிப்பன் கட்டிக்கொண்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் தொடர் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை கலைஞர் கருணாநிதி அரசு கலைக் கல்லூரி வாயில் முன்பு மாத ஊதியம் ஐம்பதாயிரம் மற்றும் பணி நிரந்தரம் தொடர்பாக வெளியிட்டுள்ள நீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்த கோரி கௌரவ விரிவுரையாளர்கள் கண்களில் கருப்பு ரிப்பன் கட்டிக்கொண்டு கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் உள்ள நூற்றி அறுபத்தி நான்கு அரசு கலைக் கல்லூரிகளில் ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபது கௌரவ விரிவுரையாளர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தொகுப்பு ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக உயர்கல்வித்துறைதான் குறைந்த சம்பளம் வழங்குகிறது. மற்ற அண்டை மாநிலங்களில் அங்கு பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு நல்ல ஊதியமும் மருத்துவ விடுப்பு, விபத்து நிதி போன்றவை வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அரசு கல்லூரிகளில் ஊதிய சான்று கூட வழங்காததால் கௌரவ விரிவுரையாளர்களால் வங்கிகளில் கடன் தர முடியவில்லை. இதனால் கந்துவட்டி கொடுமைக்கு ஒரு சிலர் ஆளாகின்றனர். இதனால் கௌரவ விரிவுரையாளர்களின் அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. மக்கள் நலனிலும் மாணவர் நலனிலும் கவனம் செலுத்தும் அரசு கல்லூரி மற்றும் பள்ளியில் பணியாற்றும் தற்காலிக பணியாளர்களின் ஊதியத்தை உயர்த்தி வழங்கிட முன்வர வேண்டும். திருவண்ணாமலை கலைஞர் கருணாநிதி அரசு கலைக் கல்லூரி முன்பு உயர்நீதிமன்ற தீர்ப்புகளின்படி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாத ஊதியம் ஐம்பதாயிரம் மற்றும் பணி நிரந்தரம் தொடர்பாக ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வழக்கு தொடர்ந்து தீர்ப்புகளை பெற்றுள்ளனர். சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அளித்துள்ள தீர்ப்புகளை தமிழக உயர்கல்வி அமல்படுத்த வேண்டும் வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.